நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனுடைய 5 திருமுகங்களை பற்றி சிந்தித்தோம். சரி, உயிர் அது பாட்டுக்கு கடந்து விட்டு போகிறது, மாயை அது பாட்டுக்கு கடந்து விட்டு போகிறது. அதை பற்றி அந்த முற்றறிவாளனாகிய இறைவன் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த இறைவனை எவ்வாறு அடைவது? சைவ சமயம் கூறும் இறைவனின் தன்மை என்ன? இவை அடுத்த கேள்விகள். நாம் ஆன்மாக்கள், நமக்கு உருவம் கிடையாது. இன்று சொக்கருக்குள் இருக்கும் ஆன்மாவை ஒரு பெண்ணிற்குள் போட்டால் அது சொக்கி ஆகிவிடும். அப்படித்தானே? பெண்ணோடமுக்கு போனால் சொக்கி தானே. ஆடுக்குள்ள போட்டால் ஆடு அப்படி ஆயிடும், நாய்க்குள்ள போட்டால் நாய் ஆயிடும். இந்த உயிரை தூக்கி எங்க இருந்தாலும் அனுப்புறாரோ அதை சார்ந்து நம்முடைய குணம் மாறும். அவர் நம்முடைய மணிவாசக பெருமான் பேசும் பொழுது ஒரு அற்புதமான வார்த்தை பேசுவார். எல்லா பிறப்பும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன்னு கதறுவார். நம்மளாட்ட சந்தோஷமாலாம் அவர் பாடியிருக்க மாட்டார். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படியும் பாடியிருக்க மாட்டார். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன், கவலையே இல்லையே, எங்க போய் நீங்க இழைக்கிறது? ஆக அந்த எல்லா பிறவிகளிலும் ஒவ்வொரு பிறவியிலும், குறிப்பாக இந்த மானுட பிறவிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு பிறவியிலும் கீழே டவுன்லைன் போறதுக்கு தான் நிறைய சந்தர்ப்பம் இருக்கும் இந்த மாயையில் கீழ் நோக்கி செல்ல. உதாரணத்திற்கு ஒரு பெரிய குரு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் தானே சிவம் என்று கூறி சிவபெருமானை ஒரு பக்கம் பேருக்கு வச்சுக்கிட்டு இவர் ஆடிக்கிட்டு தெரிஞ்சா அடுத்த பிறவியில கீழ்பிறவிக்கு வந்துருவார். எத்தனை சீடர்களை ஏமாற்றினார்களோ அத்தனை சீடர்கள் வீட்டிலும் அவர் அடிமையாக வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உழைப்பில்லாமல் பிறர் உழைப்பை சுரண்டி தின்றால் அவர்கள் அந்த யார் யார் உழைப்பை தின்றால் அவங்க வீட்டில் அடிமையாக பிறக்கணும்னு விதி. மைனஸ் அப்படியே கீழே வந்துடும். மானிடா பிறந்துட்டு பல பெண்களிடம் நாட்டம் உள்ளவனா இருந்தால் அடுத்த பிறவி கண்டிப்பா நாய் தான். அது எப்படின்னா அந்த நாய் தான் சும்மா அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஆணா பிறந்தாலும் பெண்ணா பிறந்தாலும் அதிகமான இந்த பாலியல் ஈர்ப்புக்கு ஆளாகி இருக்குமானால், மானுட பிறவியில் வந்தும் அந்த தன்மை இருக்குமானால் அடுத்து நாயா படைச்சிருவாரு. அதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த நாய்களை மனிதர்கள் விரும்புவார்கள். வேடிக்கையான விஷயம். அந்த நாய் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து ஏதோ ஒரு வீட்டில் வந்து அந்த வீட்டை தாண்டி வேற எங்கேயுமே போகாது, அந்த வீட்டிலேயே கிடக்கும் சாமி. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? தெருவில் 1000 நாய் போவோம், ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாய் மேலே மட்டும்தான் நமக்கு இதுக்கு நம்ம சோறு போடலாங்கிற எண்ணம் வரும். அது ஏதோ ஒரு பிறவியில நம்ம குடும்பத்தில் பிறந்து பண்ணாத அயோக்கியத்தனமெல்லாம் பண்ணி நாயா பிறந்த பிறகு ஐயோ இப்படி பிறந்துட்டனே அப்படின்னு தெரு தெருவா சோத்து கலைந்து மலம் தின்று எங்கேயோ அலைஞ்சி கஷ்டப்பட்டு அதுக்குரிய வீட்டுக்கு வந்துடும். நம்மளை விட அந்த வீட்டின் மேல அது உரிமை கொண்டாடும். கவனிச்சிருக்கீங்களா? அப்புறம் பூனை, ஐயோ பிறவி கொடிது சாமி. அதற்கு தான் சைவ நெறி இப்படி வாழ் என்றது, இப்படித்தான் வாழ வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மரபை கொடுத்தது. அந்த மனதினால் கூட இது இயேசு கூட சொல்லுவார், எவன் ஒருவன் ஒரு பெண்ணை மனதினால் இச்சிக்கிறான் அப்பொழுதே அவன் அந்த பெண்ணோடு இணைந்தவளாகிறான் அப்படிங்கிறார். அங்கேயும் வந்து இந்த ஒரு திருமணம், ஒரு மன திருமண நிகழ்வு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி வலியுறுத்தப்படுகிறது. மனதினால் கூட நீங்கள் ஒரு வேசி இருப்பா, அவரை கல் எடுத்து அடிப்பாங்க. எதுக்கு இங்கன்னா அருளாளர்கள் எல்லாம் இறைவனை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா நான் கிறிஸ்துவ சமயத்தை இங்கே சொல்றேன், தயவு செய்து நினைக்காதீங்க. அங்கே தெளிவாக சொல்லியிருக்கு, இங்கே கொஞ்சம் நீளமாக சொல்லியிருக்கு. எல்லாரும் போய் ஒரு வேசி கல் எடுத்து அடிப்பாங்க. அப்போ அந்த பக்கம் இயேசு வந்து சிவபெருமானை கும்பிட்டவர் சாமி. அவர் வந்து அவருடைய இப்படி பிரே பண்ணணும்னு கற்று தருவார். அதுல பரமண்டலங்கள் இருக்கின்ற எங்கள் பிதாவே உனது நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. யாரு பரமண்டலத்தில் இருக்கார்? பரமசிவம். ஆனா இந்த வியாபாரிகள், கிறிஸ்துவ சமய வியாபாரிகள் என்ன பண்றாங்க, கிறிஸ்துவ கடவுள் ஆயிட்டாங்க. கிறிஸ்து பைபிள்ல எந்த இடத்தையும் தன்னை கடவுள்னு சொல்லவே கிடையாது. பாவம் இயேசு இந்த கிறிஸ்துவ வியாபாரிங்கிட்ட மாட்டிக்கிட்டு அவரு கடவுளாகி அவரு அங்க நொந்து நூலாயிட்டு 2000ல வரேன்ட்டு போனவர் ஐயோ இங்க வந்தா நம்மளை வேற ஆளு டுபாக்குன்னு அடிச்ச சிலுவையில மறுபடியும் அடிச்சு பயந்துட்டு வரல சாமி இயேசு. காமெடியான விஷயம் இல்ல. எல்லாம் ஒரே, எல்லாமே நம் சைவ சமயத்தின் கொள்கைகளை பின்பற்றித்தான் எல்லா சமயங்களும் இருக்கு. அப்ப கதைக்கு வருவோம். எல்லாரும் இயேசு எல்லாரும் நிறுத்துங்கள் அப்படிங்கிறார். எல்லாரும் நின்ட்டாங்க. உங்களில் எவன் ஒருவன் மனதாலேனும் இவளோடு இணைய நினைக்காதவன் உங்கள் கல்லை எறியுங்கள் அப்படிங்கிறார். எல்லாம் ஓடி போயிட்டாங்க சாமி. சத்தியம் நின்று உண்மையை கேட்கும் பொழுது தவறு. இங்க எத்தனை பேர் இச்சைப்படனா அதுக்கு தகுந்த மாதிரி பிறவி மனிதத்திலிருந்து கீழே வந்துடும். என்ன ஐயோ நீங்க வேற, இந்த பிறவி அவ்வளோ கொடிது, அதனாலதான் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மறுபடியும் மானிட பிறவியில் வந்து நினைத்திருக்கிறேன், பிறவி வேண்டாம் ஆதலால் பிறவி வேண்டேன். என்ன ஒரு அற்புதமான ஒரு உணர்வு பூர்வமான பாடல் இல்லையா? இந்த பிறவி இருக்கே, இது ஒரு கொடு, இது பெரிய, நீங்களே ஏதோ அப்படி பிறந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க, ஏதோ சாதாரணமாக திருமுறை பாடிட்டா முத்தி கொடுத்துருவாருன்னு, அப்படியெல்லாம் கிடையாது. என்ன என்ன சொல்றாரு? யானை முதலாக எறும்பீராய ஊனமிழ் யோனியில் உள்வினை பிழைத்தும்பர். யானையிலிருந்து இதுல ஆப்பிரிக்கான ஒரு மாதிரி இருக்கு, இந்தியான ஒரு மாதிரி இருக்கு. இப்படி யானை முதல் எறும்பு வரையாக இருக்கிற அத்தனை அம்மா வயிற்றுக்குள்ளே போறோம் நம்ம. இந்த உயிரை அனுப்புற சாமி அந்த யோனி பேதமே அந்த நாம் தாயின் வயிற்றுக்கு செல்லக்கூடிய உறுப்பின் இதுக்கு இல்லையா, அந்த வழி வாயில், அம்மா வயிற்றுக்குள்ள நம்ம போற வாயில் இருக்கு இல்லையா, அது 84 நூறாயிரம் யோனி. என்ன அப்படின்னா எத்தனை இருக்கு? 84 நூறாயிரம் மெயின் பிறவிங்க. பாலூட்டிகள்னு எடுத்துட்டா திமிங்கலத்துல இருந்து மனிதன் வரைக்கும் விலங்குகள் எல்லாம், இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி யோனி அமைப்பு. இதுபோல 84 நூறாயிரம் யோனி பேதம். நான் செய்யும் வினைகளுக்கேற்ப அங்கங்க என்ன சாமி அனுப்புறார். அவர் அனுப்புறாருங்கிறதுக்காக இந்த விளக்கம். அதுக்கு பிறகு என்ன பண்றார்? அம்மா வயிற்றுக்குள்ள அனுப்புறார். அங்க ஊர்பட்ட பூச்சி வைரஸ் கிருமிகள் அது இது அது கூட இந்த உயிர் போய் சண்டை போட்டு ஜெயிச்சு அங்க அம்மா வயிற்றுல போய் அது தங்குது. தாண்டிக்காய் அளவா சின்னதா போய் ஒரு அணுவா தங்குது. அதுக்கு பிறகு இரண்டாக பிறக்குது. அந்த இரண்டா பிளவுபடும் பொழுது உருக்குலைந்து போனா முடிஞ்சு போச்சு கதை. மறுபடியும் வெளியே போயிட்டு அம்மா வயிற்றுக்குள்ள வரணும். அதுக்கடுத்து பார்த்தீங்களா இரண்டாவது மாதத்துல அந்த அப்படியாவதா மூன்றாவது மாதத்துல என்ன ஆகும்னா அன்னையுடைய வயிற்றிலே மதநீர், இந்த குழந்தையை வைப்ரேஷன் இல்லாம தாங்கக்கூடிய மதநீர் பெருக்கெடுக்கும். அதுல முடிஞ்சாலும் முடிஞ்சு போச்சு, மூணாம் மாசமே கரு களைஞ்சிருச்சுன்றான். முடிஞ்சதா கதை.
அப்புறம் 4வது மாதம் நமக்கு கண் முதலிய சிந்தனைகள் தோன்றும். வெளியே சூரியன் சந்திரன் பல்வேறு பார்த்த இந்த ஆன்மாவுக்கு அம்மா வயதுக்குள்ள அந்த கண் உருவாகி தொடங்கிய பிறகு அந்த சூழ்நிலை ஒரே இருட்டா அப்படி இருக்கும். அம்மா வயிற்றுக்குள்ள இருள் தானே இருக்கும். அந்த இருளை பார்த்து இந்த உயிர் ஐயோன்னு நினைச்சதுன்னா முடிஞ்சு போச்சு. ஆமா சாமி, இவ்வளோ கொடுமை பிறவி. அதுக்கடுத்து 5வது மாசத்துல இந்த அம்மா வேண்டாத ஏதோ ஒரு வேலையை செஞ்சு சின்ன ஒரு அதிர்வு ஏற்பட்டா கூட செத்து போயிடும். மறுபடியும் பிறக்கணும், மறுபடியும் அம்மா வயிற்றுக்கு போகணும். இத்தனை கொடுமை என்ன. அதுல தப்பிச்சு 6வது மாசத்துல நம்ம உடம்பெல்லாம் ஒரு முக்கால்வாசி வந்துடும். அப்ப என்ன ஆகும்னா, அம்மா வயிற்றுல இருக்கிற மலம், மேலே அம்மா திங்கக்கூடிய உணவு, இந்த அம்மா அந்த நாம நல்லா இருக்கணும்னு போட்டுக்கிற ஊசி மருந்து, அதனுடைய தாக்கம் எல்லாம் போட்டு ஒரு ப்ரெஷர் ஆகி அந்த அம்மா கருப்பையில் நம்மளை போட்டு அழுத்தும் சாமி. மேலேயே அழுத்தும், கீழே அழுத்தும், மூச்சு முட்டும். என்ன அதுல தப்பிக்கணும் சாமி. அதுக்கு பிறகு 7வது மாதத்துல குழந்தை திரும்பும், தலை கீழே வர்ற மாதிரி. 7வது மாதத்தில் திரும்பும்போது ஏதோ ஒன்று எசகு பிசகாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதனாலதான் இந்த 7வது மாதத்துல அந்த குழந்தை பயப்படாத இருக்க சிறு சிறு ஓசைகள் கேட்பதற்கு அது காதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சு இந்த வளைகாப்பு போன்ற நிகழ்வுகள் நடத்துவாங்க. அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள படாது பாடப்பட்டுட்டு இருக்கும். இன்னைக்கு பொறுப்பற்ற இந்த அம்மாக்கள், நீயே கல்யாணம் பண்ணிட்ட, அங்கேயே மேக்கப் போட்டு மாப்பிள்ளைய மயக்கி மாசம் ஆயிட்ட. அந்த குழந்தைய துன்பப்படுத்த என்ன பண்ணுவாங்கன்னா, சேர்ல உட்கார வச்சு மேக்கப் போட்டு தலையை 7 பின்னல் பின்னி மூஞ்சிக்கு பவுடர் அடிச்சு ஒரு 1.5 மணி நேரம் அம்மா உட்கார்றப்ப அந்த குழந்தை படுற அவதி இருக்கே. நம்ம அம்மாலாம் பரவாயில்ல, அந்த கொடுமை ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் உட்காந்து நலுங்கு வச்சு தூக்கிறது எல்லாம் நடந்திருப்பாங்க. இப்போ மேக்கப்லேயே 2 மணி நேரம். அந்த குழந்தைக்கு எவ்வளோ சிரமம் இப்போ உருவாகிற குழந்தைகளுக்கு. அதுலேயும் தப்பிக்கிறோம் சாமி. அதுக்கு பிறகு என்ன ஆகுனா, 9வது மாசத்துல நமக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள்லாம் வருமா. இது வந்து ஆஃப்டர் the spiritual லைஃப்ல இருக்கு, ஜீவ பிரம்மைக்கு வேதாந்த ரகசியத்துல இருக்கு, சிவரகசியம்ங்கிற நூல்ல இருக்கு, நிறைய விஷ்ணு புராணத்துல இருக்கு, எல்லாத்துலயும் அது இருக்கு. அங்க என்னன்னா, இந்த ஆன்மா என்ன பண்ணுமா, அதனுடைய பூர்வ ஜென்ம ஞாபகம் எல்லாம் வரும். ஐயோ, இந்த பிறவில இத்தனை தப்பு செஞ்சேன், இனிமே இந்த பிறவிகளிலிருந்து இனிமேல் தப்பிச்சு இனிமே பிறவா நிலை அடைய வேண்டும் இறைவா, இந்த பிறவியிலாவது எனக்கு அந்த மனதுக்குள்ள எண்ணம் ஓடுமா அந்த உயிருக்கு. அப்ப அந்த உயிர் அசையும், உள்ள நெளிய முடியாது, வயிறு பெருசு, அந்த மதநீர் பெருக்கு கூட அம்மா நல்லா சாப்பிடு. இந்த வீட்டில் இருக்கங்க மருத்துவர் என்ன சொன்ன, நல்லா சாப்பிடணுமா, நல்லா சாப்பிடு, அப்போ தான் குழந்தை ஊறி பிறக்கும். பாவம் அந்த உணவு வயிறு ரம்பி அது மலத்த குடல்ல போய் தங்கி அந்த குழந்தை உள்ள செத்து சுண்ணாம்பாகி என்ன அந்த துன்பத்தில் தப்பணும். அதில் தப்பிச்சு அடுத்ததான் இருக்கு கண்டம். 10வது மாதத்தில் அந்த அம்மா வயிற்றிலிருந்து வெளியே வர்றப்ப நமக்கு ஏற்படுற துன்பம் இருக்கே, அது ஆழ்கடலில் மூழ்கி வெளியே வர்றது போல. தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகரம்ங்கிறார் மாணிக்க வாசகர். அந்த துக்க சாகரத்தில் ஏற்படக்கூடிய துயர், துயர்னா என்ன? உடலுக்கும் மனதுக்கும் வர்றது துயர். உடலுக்கு வர்றது பிணி, என்ன மனதுக்கு வர்றது இடர். தமிழ்ல அருமையா வார்த்தை வச்சிருக்காங்க. நம் உடலுக்கு நோய் வந்துட்டா பிணி வந்துருச்சு அப்படி சொல்லணும், நோய் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. என்ன அப்புறம் துயர், இது மனசுக்கும் உடம்புக்கும் வர்றது. அடுத்தது இடர் பிணி. இடர் பிணி, இடருங்கிறது வந்து மனசு, சாரி மன்னிக்கணும், இடரும் பிணியும் மனதுக்கும் உடலுக்கும் வர்றது. பிணிங்கிறது உடலுக்கு வர்றது, துயருங்கிறது மனதுக்கு உடலுக்கு உயிருக்கு மூணுக்கும் வரக்கூடியது பேரு துயர். அந்த அந்த துன்பத்துல செத்து போயிட்டப்ப அந்த துயரத்துல தாங்க முடியாத தற்கொலை பண்ணிட்டான். படிக்கிறோம் இல்லை. ஆக என் அன்பின் உறவுகளே, இவ்வளவு கொடூரமானது இந்த பிறவி. இந்த பிறவியில் நம்மை நுழைத்து நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்க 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 இந்த மனிதனா பிறந்த பிறகு இது ஆடுற ஆட்டம் இருக்கே, ஐயோ! அத்தனைக்கு இந்த சாமி கண்டுக்காக கூட இருந்து தண்ணி அடிக்கிறியா அடிம்பாரு. அப்பதானே அவனுக்கு இந்த தண்ணி அடிக்க நாளைக்கு குடல் வந்து சாக போறப்ப தண்ணி அடிக்கூடாதுன்னு எண்ணத்தோட சாவான். அடுத்து தண்ணி அடிக்க மாட்டான். நல்லா கறியா தின்னு தின்னு கொழுப்பேறி போய் சுகர் அது இது கண்டதெல்லாம் வந்து கொழுப்பேறி போய் ஆட்டு பிரச்சனை வந்து சோத்துக்கு பத்தும் பத்தாத சோறு தின்னு ஊர்பட்ட மருந்து சாப்பாட்டுக்கு பதிலாக திங்கிறப்ப தான் அவனுக்கு அந்த கறி தின்னோன்னு ஆசை. மருத்துவரே சொல்லிட்டார், கறி திங்கிறத விட்டாம்மா, அடுத்த பிறவி தயாராயிட்டான். இப்படி பல்வேறு பிறவிகள் கடந்து இந்த சைவங்கிற இந்த நெறியில இருக்கக்கூடிய அந்த பெற்றோருக்கு பிறப்பது அவ்வளோ கடன், அவ்வளோ கடினமானது. ஆக இந்த எதுக்கு இந்த உலக, சரி இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் நமக்கான நம்முடைய பிறவி. ஒரு பிறவியே எப்படின்னா நினைச்சு பாருங்க. நாய்க்குட்டி போட்டு குட்டி தூக்கிட்டு போய் நடுத்தருவோட எங்கெங்கே போட்டுருவாங்க. அந்த பசிக்கு இந்த உயிர் கத்தக்கூடிய சத்தம் இருக்கே. நம்மளும் நாயா பிறந்த அனுபவிச்சிருவோம்னா நீங்க போய் உட்கார்ந்துட்டு சிவபுராணம் ஜாலியா பல்விருகமாகி பறவையாய் பாடுவீங்களா?
பிறவியின் துன்பத்தை திருவாசகம் விளக்கம் சொல்பவர்கள் உணர்த்த வேண்டும். எல்லாம் பணம் பண்றானுங்க திருட்டு பசங்க. ஆக அது அவங்க பண்ணிட்டு போறாங்க, நம்ம சப்ஜெக்ட்குள்ள போவோம். ஆக இந்த உலகம் முதல்ல இந்த முப்பொருளை பற்றி, தலைவரை பற்றி சிந்தித்தோம். அடுத்தது இந்த உலகத்தை நாம் யாருன்னு பார்க்கணும். நம்ம யாருன்னா நம்ம ஆன்மாக்கள். பதி பசுல பசு, பசுனா ஆன்மாக்கள். நம்ம கண்ணால எதை பார்க்குறோம்? வெளியில இந்த உலகத்தை பார்க்குறோம் இல்லையா? இந்த உலகத்தை நம்மளே படைச்சிக்க முடியுமா? படைச்சிக்க முடியுமா சாமி? இங்க இருக்கிற மண்ணை எடுத்து கல்லை எடுத்து வீடு கட்டலாம் சாமி. நீங்க மண்ணையோ கல்லையோ புதுசா படைக்க முடியாது. ஆக இந்த உலகத்தை படைத்தது யார்? இறைவன். நம்பால் அன்புடைய இந்த உயிர் உருப்பட வேண்டும் என்று நினைத்து பிறவிகளை கொடுக்கக்கூடிய இறைவன். இந்த உயிர்கள் இந்த உலகிற்கு வந்து இந்த உலகத்தில் ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிச்சு அதுக்கு பிறகு ஐயோ கடவுளே இது இந்த பிறவியே வேண்டான்னு கதறணும். இல்லைன்னா எங்கள் அப்பா மாதிரி அம்மா மாதிரி கடவுளே இந்த பிறவிலே எங்களுக்கு எல்லாம் நிறைவாக இருந்தது, இது மாதிரி வாழ்க்கை மறுபடியும் வராது, எங்களுக்கு பிறவி வேண்டான்னு கதறணும். நீங்கள் வேண்டான்னு கதற வரைக்கும் பிறவி உண்டு சாமி. ஆக இந்த பிறவிக்காக இந்த உயிர் உடல், உயிர் வந்து உடலுக்குள்ள நுழைச்சி இந்த உடல் வாழ்றதுக்காக பஞ்சபூதங்களை உருவாக்கி இந்த உலகத்தை படைக்கிறார். இந்த உயிர் உடலால் நடக்க கெட்டியான தரை, கெட்டியான தரையாக தானே இருக்கு, நின்னா டொக்குன்னு முழுங்குதா என்ன? இல்லை இல்லை. ஆக இந்த பூமியை படைத்தார். தண்ணி கேக்கு மாதிரி இருந்தால் சாப்பிட முடியாது இல்லை, குடிக்க முடியாதுல்ல. ஆக தண்ணீரை படைக்கிறார். குளிரில் இந்த உயிர் இந்த உடல் நடுங்காமல் இருக்கிறதுக்கு சூரியனை தீயை படைக்கிறார். அதற்கடுத்து நான் பேசும் இந்த வார்த்தையெல்லாம் அப்படியே காற்றில் தங்கிட்டா எல்லாம் பைத்தியமாக தெரிஞ்சிட்டு இருப்போம், யார் என்ன பேசினான்னு தெரியாது. இதையெல்லாம் உள்வாங்குவதற்காக ஆகாயத்தை படைக்கிறார். நம்ம இந்த நான் பேசுகிற பதிவுகள்லாம் கிளவுட்ஸில் சேமிச்சு வைங்க, என்னைக்கு நிலையாக இருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னார். கிளவுட்ஸ்னா மேகமாச்சேன்னு பார்த்தேன். சாமி நம்முடைய அத்தனை வார்த்தைகளையும் செயல்களையும் அங்கே மேகத்தில் கிளவுட்ஸில் பதிகிறார் போலும். அதனால் ரிட்டர்ன் வர்றதில்லை, அடுத்த பிறவியில் தான் ரிட்டர்ன் வரும். புரியுதா? ஆக நம்முடைய ஒவ்வொரு செயலும் கிளவுட்ஸில், நான் பண்ணுற வீடியோ கூட கிளவுட்ஸில் தான் பதிவாகுதில்ல. அப்போ இந்த செல்போன் வந்து எவ்வளோ அறிவியல் உண்மைகளை ஆன்மீக உண்மைகளை நிரூபிக்கிறது பாருங்க. இந்த உலகத்தை சாமி படைக்கிறார். இதிலே நிலம், நீர், தீ, காற்று, ஆகாசம் என்ற ஐந்தை படைக்கிறார். இதில் வந்து ஒன்றில் நீங்கள் நடமாட முடியும், வெட்ட வேண்டும், கட்ட முடியும், எது வேணுமானாலும் திருப்பி அடிக்கவே அடிக்காது. இரண்டாவது தண்ணீர். தண்ணீரில் நீங்கள் குதிக்கலாம், அது முழுங்கும், வெளியே விட்டுரும், எல்லாம் பண்ணும். அது இரண்டாவது தன்மை. மூன்றாவது பொருள் தீ. உள்ளே போனீங்களா முடிஞ்சு போயிட்டீங்க, அதாக்கிக்கும்.
என்ன? நிலம், நீர், காற்று, இது கண்ணிலேயே பார்க்க முடியாது. தண்ணியும் நெருப்பையும் கண்ணில் பார்க்கலாம், காற்றை கண்ணிலேயே பார்க்க முடியாது. அது வர்ற வாசனை வச்சு தான் நல்ல காற்று கெட்ட காற்றுங்கிறான். அதில் நீங்கள் அந்த காற்று கண்ணுக்கு தெரியாத காற்று இல்லைனாலும் நீங்கள் வாழ முடியாது. கண்ணுக்கு தெரியாத இறைவன் கண்ணுக்கு முன்னால் வந்தாலும் நீங்கள் வாழ முடியாது. அதெல்லாம் காற்றும் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி படிக்கிறோம் இல்லையா? ஆக காற்றை படைக்கிறார், அப்புறம் ஆகாயத்தை படைக்கிறார். இப்படி படைத்த இறைவன் இந்த உலகத்தை தோற்றுவிக்கிறார். என்ன? அப்ப இந்த உலகை தோற்றுவித்த இறைவனுக்கு இந்த உலகத்துல ஒரு வெளிச்சம் வரணும்னா பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜின்னு ரெண்டு வேணும். என்ன? அல்லது பவர் பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்கணும், அதாவது வல்லமை ஆற்றல். இதுல இப்படி இருக்கணும். இதையெல்லாம் திட்டமிட்டு இந்த உலகை படைத்து இறைவன் அனுப்புகிறார். என்ன? இப்படி இறைவன் அனுப்பிய பிறகு அவர் என்ன செய்கிறார்? அவரை வழிபட நினைப்பவர்களுக்கு மூன்று விதமான திருமேனிகளில் காட்சி தருகிறார். ஒன்று உருவத் திருமேனி, நம்ம கண்ணுக்கு தெரிகிறது, இது இன்ன உருவம், இது சந்திரசேகரர், இது நடராஜா, இது முருகன், விநாயகர், இப்படி ஏதோ ஒரு பேர்ல சொல்லிக்கலாம். அடுத்தது அருவுருவம், சிவலிங்க திருமேனி அல்லது மாரியம்மன் கோயில் வந்து எல்லாத்துலேயும் சுயம்புன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அதே சாமி அந்த கோழி முட்டையாட்டம் ஒரு கல்லை சுயம்புன்னு மாரியாத்தா கோயிலேருந்து சிவாலயம் வரைக்கும் வச்சுருக்காங்க. சுயம்புன்னா தானாக தோன்றியது. ஏன் இப்படி கோழி முட்டை சைஸ் கல் வச்சாங்க? கோழி முட்டையாட்டம் எலிப்ஸா ஒரு கல்லை வச்சாங்க. சிவலிங்கம் தானே தோன்றியது, சுயம்புன்னா நீள்வட்டமாக தானே இருக்குது. மாரியம்மன் கோயிலெலாம் பழைய கோயிலில் புதுசாக தோன்ற இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு நீள்வட்டமாக ஒரு கல்லை வைக்கிறாங்க. முதல்ல முருகன் கோயிலேருந்து எல்லாத்துலேயும் சுயம்புன்னு ஒன்று அந்த திருமேனிக்கு முன்னால் இருக்கும். ஏன் சாமி அப்படி? ஏன் அப்படி கோழி முட்டையாட்டம் எலிப்ஸான ஒரு கல்லை மாரியாத்தா காளியாத்தா நீங்கள் ஐயனாரப்பன் பதி எது நீங்கள் எங்கே போனாலும் எலிப்ஸா ஆற்றுல போய் மெனக்கிட்டு ஒரு கல்லை கொண்டாந்து ஒரு 5 கல் நட்டு வச்சுருப்பாங்க. ஏன்? அதுதான் சைவம். இதையெல்லாம் சொல்கிறதான் சைவம் சாமி. அது ஏன்னு அடுத்த பதிவில் பார்ப்போம். சரியா? நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.